அம்மா, யாரம்மா நீங்க?
அட கத்தராத கசமானமே, என்ன பாடுறா பாய், நான் தான்டா உன் தங்கச்சி.
அம்மா, அம்மா, என் தங்கை சாந்தியா? என் தங்கை எவ்வளவு அழகா இருப்பா. அம்மா, நீங்களே என்னுடைய தங்கை சாந்தி. நீ திருமணம் செய்து கொண்டு நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எத்தனை கனவோடு காத்துக் கொண்டிருந்தேன் சாந்தி. உன்னுடைய வாழ்க்கை இப்படி திசை மாறி போகும் என்று நான் எதிர்பார்க்கவில்லையே சாந்தி.
அட பாவி, நான் கேட்டதா குத்தா இருக்கட்டும், 4 அடி போட்டு வேற எங்கனா கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாதா? இந்த ஜமீன்ல குத்துட்டு அவன் என்ன பாட்டு பாடியா தாலி இறக்குறான்.
சாந்தி, எல்லாமே நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை தானமா இது.
ஆசைப்பட்டதுக்கு முதல்ல இரவுல பாட்டாடா பாடினா அவன்.
லாபமோ நஷ்டமோ எல்லாத்தையும் நீ தான் அனுபவிக்கணும்.
ஐயோ
தங்க, இந்த கொடிய வியாதி யாரால் என்று எப்படி பலமுறை கேட்கிற உண்மை மறைக்கிற அதையால் கேட்டு சொல்லு.
அமரா, நான் கேக்குறேன்ப்பா. சாந்தி,
ஏன்னா என்னிடத்தில் உண்மை மறைக்கின்ற இவள். என் தாய் தந்தை கேட்டு பார்த்தார்கள் உண்மை சொல்லல, உன்னிடத்தில் உண்மை சொல்வாள் என்பதை நம்புகிறேன். ஏன்னா தாய் தந்தை இறந்த பிறகு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக உடன் பிறந்த அண்ணனாகிய நீ எடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து நல்லதொரு இடத்திலே திருமணத்தை முடித்து வைத்தவன் நீ. உன்னிடத்திலே உண்மை சொல்வாள் என்பதை நான் நம்புறேன். கேட்டு சொல்றியா?
நான் கேக்குறேன்ப்பா.
கேளு.
சாந்தி, நம்முடைய தாய் தந்தை இருந்திருந்தால் கூட இப்படி ஒரு திருமணத்தை உனக்கு செய்து வைத்திருக்க மாட்டார்களே சாந்தி. சாந்தி, இந்த கொடுமையான வியாதி எப்படி நேர்ந்தது, யாரால் நேர்ந்தது, என்னிடத்தில் சொல்லம்மா.
அண்ணா, நாம் பிறக்கும் போதே தந்தை இறந்து விட்டார்கள், வளரும் போது தாயும் இறந்து விட்டார்கள்.
சாந்தி, சாந்தி,
எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை எடுத்து வளர்த்து நான் விரும்பிய வாழ்க்கையும் அமைத்து கொடுத்த தெய்வம் நீ. அண்ணா, நான் உன்னிடத்திலே உண்மை சொல்லிவிடுகிறேன் அண்ணா, இப்போதே சொல்லிவிடுகிறேன் அண்ணா, சொல்லிவிடுகிறேன் அண்ணா.
என்னிடத்தில் சொல்லம்மா, சொல்லுமா.
சாந்தி, நடந்த உண்மையை கூறினால் அன்றே உன் கணவன் மரணம்.
ஐயா தெய்வமே!
சாந்தி,
அண்ணா, நீங்களும் என்னிடத்திலே எதுவுமே கேட்காதீர்கள் அண்ணா. எந்த உண்மையும் சொல்லக்கூடிய நிலைமையிலே நான் இல்லையே அண்ணா.
சாந்தி, உண்மையை சொல்கிறேன் என்று சொல்கிறாய், ஆனால் எதற்காகவோ தெரியவில்லை என்னிடத்து உண்மையை மறைக்கின்றாய் சாந்தி.
அண்ணா,
சாந்தி, இந்த கோலத்தை பார்த்த பிறகு புழு போல துடிக்கின்றேனே சாந்தி, என்னிடத்து உண்மையை சொல்லக்கூடாதா சாந்தி?
ஒரு 5 நிமிஷம் அவன் பாட்டுக்கால இன்னும் நல்லா துடிக்க போற பாருங்க. இப்போ
உண்மையை சொன்னாளா?
அமரா, எத்தனை முறை கேட்டாலும் என்னிடத்து உண்மையை மறைக்கின்றாள். ஆனா என்னமோ நடந்திருக்கிறது, அதனால் தான் உண்மையை சொல்ல மறுக்கின்றாள்.
கண்டுபிடிச்சாடா அவன். என்னமோ நடந்திருக்கிறது, என்னமோ நடந்திருக்குது. ஏய், அதுதான் என்ன? அதை தாண்டா ஒரு மணி நேரமா நான் கேட்கிறேன். அது என்னடா?
அமரா, நேரமும் காலம் வரும்பா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
ம் ம் என்ன சொன்னேன்?
நேரமும் காலம் வரும்.
நேரமும் காலமும் எப்படா வர்றது டேய்?
ஓச்சேரி ஆட்டோ ஏறிக்குது, போய் இடத்துல வந்துரும்.
அட பாவி, இன்றைக்கு எனக்கு இவனுக்கு முதலிரவு. எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று எத்தனை கனவுகள் கற்பனைகளோடு வந்தேன். என் வாழ்க்கையில முதல் படிடா, முதல் படி. டேய்,
மாமா, எனக்கு இப்படி ஆடிச்சான்னு மன வருத்தலா இல்ல மாமா. உனக்கு முதலிரவு நடக்கலாம் தான் வருத்தப்பட்டுக்கிறியா மாமா? இந்த இரவு இல்லைன்னா அடுத்த இரவு, இந்த படி இல்லைன்னா அடுத்த படி. ராத்திரில ஆட்டாடி சுத்தி இருந்தா எங்க இந்த மாமா முதல் இரவு நடத்துறது? முதல் பகல் தானே நடக்கும். மாமா எனக்கு பதிலா எங்க அண்ணனே அடி மாமா.
ஏமா, நீ வாங்குற காலையில அது என்கிட்ட குத்துட்டு போயிடு.
போன வாரம் ஃபுல்லா உடம்பு சரியில்லை நான் வாங்கல, இந்த வாரம் ஃபுல்லா உனக்கு விட்ட நீ வாங்குடா.
ஏய், உண்மையை சொல்ல முடியுமா முடியாதா?
ஆமாரா, நான் சொல்லு வார்த்தை கேளமரா. இந்த வியாதி எப்படி நேர்ந்துன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா.
ஏண்டா தெரியாது? ஏன் தெரியாது?
தெரியாதுப்பா.
ஏண்டா தெரியாது? டேய், இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது? எப்படி நேர்ந்த உண்மை உனக்கு தெரியல. ஏன்டா மறைக்கணும் பாவிங்க? ஏன் மறைக்கிறீங்க? நீ ஒரு பெரிய பணக்காரன், இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த பணத்துக்கு நம்ம அதிபதி ஆகலாம் அப்படின்னு ஒரு நினைப்படி அவளை திருமணம் செஞ்சேன்.
பேசிட்டு தான் அடியாடா. டேய், இங்கதான் நிக்கிறான்.
ஏய், எனக்கு போர் அடிச்சவே அடிப்பா.
நீ பைத்தியக்காரனே ஆளுக்கு எனக்கே தெரியுமே.
ஏய், ஒரு நாட்டோட இளவரசியோ இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த நாடு நமக்கு சொந்தமாகும் அப்படின்னு ஒரு நினைப்புல திருமணம் செஞ்சேன்.
அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணிக்கினா கூடவே ஆட்டாடி சுத்தி கிடப்பன் தான் கட்டிக்கினேன். ஐயோ உங்க அம்மா தாலியா இருக்க ஒயங்காடுறா பாய்.
ஏய், உண்மை சொல்ல முடியாது, முடியாது.
சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா, தெரியாது.
அடி உந்தனைய விடுவனடி,
ஐயோ
அடி உந்தனைய விடுவனடி, உடலை அழித்திட உயிரதை மடித்திட உந்தனைய விடுவனடி,
வேண்டாம்ப்பா.
ஏது இதை மதிக்கிறாய்?
டேய் டேய் டேய்
டேய் எந்த பேரு நடிகை நீ? நாங்கெல்லாம் காலாங்குட்டி, நீ ஆலமரம் மாதிரி பெட்டிக்காரி இல்லாதே பாட்டு பாடி கிடக்குறான் கம்மியாச்சு பேசிட்டு. அந்த ஆள் தான் அர்ஜென்ட் ஆச்சுன்னு பின்னாடி ஓடினாரா? அங்க போனாரா வந்தாரா சீக்கிரமா ரயில் போக விட்டுக்கிறான் தானே. இங்க அது கூட தெரியாத பாட்டு பாடி கிடக்குறான். பாடுறா இப்ப கசமாலம் கசமாலம் காதுதான் செவிடுன்னு பார்த்தா கண்ணு கூட கோளாறு ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் நான் லீவ் அவனே அடிச்சுட்டு
வாடிங்க வாடிங்க, வாய் தாண்டி உனக்கு அம்மனே.
வாயில நான் குத்துருப்பேன் 3.5 லட்சம்.
ஏய், அடி ஏன் இந்த போதனை நீதி போதிக்கிறாய்?
அத்து பாரு இந்த மாதிரி தான்.
ஏன் இந்த போதனை நீதி போதிக்கிறாய்? அடி இத்தனை யானமும் பேச துணிந்தாய். அடி அஞ்சு காவல் படை கொண்டிடுவேன் அடி. ஆணவம் எடுத்த சிங்கம் நான்.
ஐயோ மாமா வேண்டாம் மாமா, சாட்டையால் வாட்டி வதப்பதை விட
ஐயா
ஆஹா,
உன் கரத்தால் எங்களை கொன்று விடு மாமா.
சாவு
ஐயோ
ஐயா,
சாவுடா சாவுடா. என்ன தூங்குறியா?
மாமா ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என்ற ஆசை என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ஓ நெஞ்ச தொட்டு என் மேலாசையில் ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா? வானந்தான் சாட்சி இருக்கு, பூமிதான் சாட்சி எதுக்கு? ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என்ன. தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு நான் எடுத்ததென்ன?
இது முத்துதான் இது.
தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு நான் எடுத்ததென்ன? தனிச்சிருந்து சுடையிலே தவறியது நான் விழுந்ததென்ன? கோவிலிலே சாமி முன்னே வேடிக்கைதான் நடக்குதம்மா, சாமியும் தான் இருக்கு இங்கே, வேடிக்கைதான் நடக்குதங்கே.
என்னடா
நல்ல காதலுக்கு இது வாடிக்கை. ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல்.
என்ன
உங்க அப்பா அந்த மாதிரி தான் நடக்கிறாரு.
ஏடா வளர்த்து வச்சுக்கிற?
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தான் மிதக்குதம்மா.
ஏய் ஏன் சொல்ற முடியாது?
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தான் மிதக்குதம்மா. வேகத்திலே நீர் குடிக்க நீருக்குள்ளே தான் தவிக்குதம்மா. ஊருக்குள்ளே ஆயிரம் பேர் ஆம்பளைங்க இங்கில்லையா, ஆயிரமும் உனக்கிணையா?
எனக்கு அதுவும் வழி துணையா? இந்த கேள்விக்கு நீ ஒரு பதில சொல்லு, ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு. என் ராசா என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
வெங்கடேஷ் என்னனியா?
எப்பா இப்பதான் என் பாரமே குறைஞ்சது.
எதுக்குமா?
வாங்க. ஏய், உண்மை சொல்ல முடியாது.
முடியாது.
டேய், குக்களை பிடித்து கூண்டில் அழைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மேன்மைதான் செய்துட்டால் மாறுமா?
உயரத்துக்கு போட பாய்,
மாறாது.
என்னடா அதட்ட? என்ன அதட்ட? குக்கள் என்ன?
நாய்
யார் நாயே? யாரா நாயே?
நாயின்னு சொன்ன.
ஏய், தெருவிலே ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு நாய். அந்த நாயை இழுத்து வந்து நடு வீட்டுல கட்டி சந்தனம் ஜவ்வாது புனுகு என்று சொல்லக்கூடிய வாசல் திரவியங்களை தடவி
டே டே டேய், இங்கதான் நிக்கிறான்.
நடு வீட்டுல இரு நாய் என்ன, அந்த நாய் நிக்குமா?
நிக்காது
இது என்ன பண்ணும்? எப்பொழுதும் போல் வாளை சுட்டி கொண்டு எங்கடா போவோம்?
அது நக்கி துணுப்பா வீதிக்கு. மாலை பொறுமையா தான் அடியாண்டா பாவி.
அந்த இனத்தை சேர்ந்தவடே தெருவில் இருக்கக்கூடிய குப்பை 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 குப்படா நீங்க ரெண்டு பேருமே. இந்த குப்பை எடுத்து கோபுரத்தின் மேல் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். குப்பை என்றுமே கோபுரம் ஆவாது என்பதற்கு நீங்க தாண்டா உதாரணம். குப்பை எடுத்து கோபுரத்தின் மேல் வச்சா நிக்குமா?
நிக்காது.
என்னவா?
காத்தடிச்சா கீழே தான் வரும், கீழே தான் வரும்.
காத்தடிச்சா காத்தடிச்சா
தனியா குஸ்தி அடி. யார் பேசித?
அந்த இனத்தை சேர்ந்தவரா நீங்க ரெண்டு பேருமே. டேய் பிச்சைக்கார பசங்களா, பிச்சைக்கார பசங்களா, பிச்சைக்கார பசங்களா, பிச்சைக்கார பசங்களா.
மாமா எங்களை பிச்சைக்கார பசங்க பிச்சைக்கார பசங்கன்னு சொல்றியே, இந்த பிச்சைக்கார குடும்பத்துல பொண்ணு எடுத்த நீ எப்படியாப்பட்ட பிச்சைக்காரனா இருப்ப? இதுல ஒரு ரெட்டி நீ வாங்கினா கூட உள்ள வந்து கம்ப்ளைண்ட் பண்றபடி
ஏய் போடா, நாட்டில் இருக்க போடா, ஓடா, போக.
வாடா. உன் தாலி யாருக்கு அவன் தான் அடிக்கிறானே.
ஏய் போக முடியுமா முடியாதா?
முடியாது, போக முடியாது.
போடா போ.
என்ன இது? என் அண்ணன் குரல் போல கேக்குதே. டேய், என் அண்ணனுக்கு என்னடா ஆச்சு?
உடனே பேராச்சு மட்டும்தான் ஓய்விடுவியா? பாலா என்ன பாலா?
அண்ணா இங்கதான் இருக்கியா? கத்திக்கிட்டே இருக்க, எங்கனா தூங்க ஓடுறியா உள்ள?
தூங்குனதுனால தான் இவ்வளோ லேட்டாக வரியா?
ஆமா.
அவரும் தூங்க மாட்டார், தூங்குறவங்களையும் விட மாட்டார்.
இங்கே வாங்க.
என்னண்ணா?
அண்ணன் கத்துறது மட்டும் தான் தெரியுது, உன் தூக்கம் கெட்டு போச்சு.
ஆமா அண்ணா, உங்க இருவருக்கும் திருமணம் நடந்தது.
இங்கே வாங்க. ஆ நடந்தது.
எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க.
ஆமா.
நீங்க எடுத்து கொடுத்த துணிய போட்டு போட்டு காட்டி காட்டி நான் டயர்ட் ஆயிட்டேனா.
ஓ, நான் கூட கல்யாணத்துல வேலை செஞ்சு நீ டயர்ட் ஆகிட்டு இருப்பேன் பார்த்தம்மா. டே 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 டே, நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு காட்டி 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 நீ டயர்ட் ஆயிட்ட.
ஒருத்தர் மட்டும் பார்க்கல, அது அப்புறமா சொல்றேன்.
யாரு?
மிருதங்காரன் அவன் தான் கரெக்ட் பண்ணிக்கிறான் உன்
ஆ
ஆனா மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்,
தங்கச்சி.
ம் பாரு, வன்னி பாரு பாரு.
அதனாலதான் இந்த ட்ரெஸ்ல வந்துட்டேன். என்னாச்சு?
ஐயோ அம்மா,
ஐயோ அண்ணி,
என்னை அடையாளம் தெரியவில்லை. நான் செக்கு மாட்டாட சுத்தி கிடக்குறேன், நில்லு ஒரு இடத்துல. என்னை அடையாளம் தெரியவில்லையா? தெரியல.
அண்ணா
ஐயோ
வன்னிதம்மா, அந்த கொடி வியாதி யாரால் இருந்து எப்படி பலமுறை கேட்டு உண்மை மறைக்கின்றார்? ஒரு பெண்ணின் குணம் பெண்ணுக்கு தெரியும் என்று சொல்வார்கள். உன்னிடத்தில் உண்மை சொல்வார்கள் நம்புறேன். நீ கேட்டு சொல்ற ராஜா.
அதுக்காக நான் கத்திட்டு இருக்கேன், லூஸ் மாதிரி கத்தின்னு இருக்கிறேன், நான் கேட்க மாட்டேன்.
அவன் என்னைக்கு கம்பெனி வச்சானா அன்னைக்கா லூஸ் ஆயிட்டாமா நம்மளா கூட சேர்ந்து சேர்ந்து.
அண்ணி, இந்த வியாதி உங்களுக்கு எப்படி வந்தது?
அம்மா, சிறு வயதிலேயே நாங்கள் இருவரும் அனாதையாகி விட்டோம்.
ஆமா
உனக்கும் என் அண்ணனுக்கும் திருமணம் செய்து வைத்து உங்கள் கூட்டுக்குள்ளே நாங்களும் கிளிகளாக பிறக்கலாம் என்று நினைத்தேனே, பார்த்தாயா? நடந்த உண்மை சொல்லி என்று சாட்சியால் வாட்டி வதைத்துக் கொடுக்க உனது அண்ணன். இது நீதியா? இது தர்மமா அம்மா? இந்த நிலைமையில அடிப்பதற்கு உன் அண்ணனுக்கு எப்படி அம்மா மனம் வருகிறது?
அண்ணி, என் அண்ணனுக்கு உன் மேல ரொம்ப பாசம்.
அம்மா அதாம்மா கொட்டாயில கும்மா குத்து குத்துறான் நானும்.
சொல்லியே மனசுல அவருக்கு.
அம்மா
அவர்கிட்ட சொல்ல தேவையில்ல, என்கிட்ட சொல்லுங்க அண்ணி.
அம்மா, அந்த உண்மையை உணர்த்தில சொன்னால் உன் இதயமானது சுக்குநூறாக ஒடிந்து விடும் அம்மா.
அது உடஞ்சா உடஞ்சு போகட்டும், சொல்லுங்க. நீங்க சொல்ல மாட்டீங்களா
வேண்டாம் தாயே, என் உயிரே போனாலும் சொல்ல முடியாது.
அண்ணா?
எனக்கு பதில் நீ வாங்கி கொடுக்க.
அண்ணா, எத்தனை முறை கேட்டாலும் அண்ணி சொல்ல மாட்டாங்க. காலமும் நேரமும் கூடி வரும், காத்திருந்து பார்க்கலாண்ணா.
அது எப்படிம்மா இவன் சொன்ன மாதிரி நீ சொல்ற? போன் பண்ணானா?
போன்ல பண்ணல, அவரு மெசேஜ் பண்ணாரு.
ஆ
மெசேஜ் பண்ணாருண்ணா.
ஆமா,
எவ்வளோ தில்லுடா உனக்கு. என் தங்கச்சிக்கு மெசேஜ் பண்ணிட்டு. ஆமா,
ஏமா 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 ஏமா, அவர் என்ன மெசேஜ் ஏன் பண்ணாரு? நான் 3 மணி நேரம் வீடு அதுதான் ஒண்ணுவா?
அதனா ஓடுவ.
அது என்ன ஒழுவியா?
ஏமா அதுதான் ஒண்ணுவே.
ஓ, 3 மணி நேரம் வீடியோ காலில் பேசினேன்.
ஏம்மா 1 மணி நேரம் 2 மணி நேரம் என்ன 3 மணி நேரம் பாடு.
ஆ ஆ
நீ என்ன பேசிருப்ப? இருப்ப, அது புரியறதுக்கு அதுக்கு 2 மணி நேரம் ஆயிருக்கும்.
வீடியோ காலில் பேசினேன்.
நான் உன் தங்கச்சி, நான் ஏமலைய சந்தேகப்படுறேன்
உன்னை சந்தேகப்படலாம்.
அதனால தான்மா சந்தேகமாகுது. என் தங்கச்சின்றதுனால தான் சந்தேகமாக இருக்கு.
அண்ணன் எப்படியோ அப்படியே தங்கச்சி தான்.
ஏய்
அண்ணா.
இங்க வாங்க, நான் சொல்றது கேளு.
என்னண்ணா உன் தங்கச்சினா நானே நான் கேட்கறேன், நான் சொல்ல.
இன்னொரு அடி சேர்த்தாட்டிமா கம்பெனி நம்ம எழுதிக்கலாம்.
இனிமே இவனோட பார்க்கக்கூடாது, இவனோட பேசக்கூடாது.
ஏன்
ஏன்னா உங்க வாழ்க்கை தான் கேட்டு போச்சுன்னா என் வாழ்க்கை அழிக்கலான்னு பாக்குறியா?
அடி பாவி, என் வாழ்க்கை தான் கெட்டு போச்சு, அதனால உன் வாழ்க்கை கெடுக்கிறனா?
ஆமா.
அடி பாவி, என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிப்போச்சு. எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எத்தனை கனவுகள்,
அங்க தண்டரா பேசிங்கிற?
கற்பனைகள். ஏய், என் கதை முடிந்த கதை, அதை மாற்றி எழுத முடியாது. ஏன்னா அவளை தொட்டு தாலி கட்டிட்டேன்டி. இதை மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என் கதை முடிஞ்சு போச்சு. உன் கதை தொடர வேண்டிய கதை. என் வார்த்தை கேள். இப்பதான் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன், காதலிக்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறேன். மறந்துடு. ஒரு வாரத்துல மறப்பேன், ஒரு வாரம் அழுவேன், ஒரு மாசம் அழுவேன், ஒரு வருஷம் அழுவேன்.
எங்கன்னா அச்சின்னா போயிட்டான் நானு.
அப்புறம் இவன் யாருன்னு கேட்டா யாருன்னே தெரியாது. நம் நாட்டில் எத்தனையோ ஆடவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒருவரை தேர்ந்தெடுத்து உனக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
எங்க பாம்பு படம் எடுக்குதுப்பா.
இந்தம்மா நம்ம ஒண்ணுன்னா
நான் ஒண்ணு.
நம்ம பேசினேமா.
ஏய், என் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்றேன்டா.
ஆ.
இவனை மறந்துடு.
ம்.
நம் நாட்டில் எத்தனை ஆடவர்கள் இருக்கிறார்கள், ஒருவரை தேர்ந்தெடுத்து திருமணம் முடிச்சு வைக்கிறோமா? இவனை மறந்துடுமான ஆறுதல் சொல்றேன்.
ஏம்மா நான் இல்லைம்மா, நான் ஒன்றேமா இல்லடா.
ஒண்டியாண்டா
தெரியுமா?
யார் உனக்கா?
ஆமா. ஏம்மா வெற்றி என்ன பண்ண மாடா?
வச்சு என்ன பண்ண போறியா?
வெற்றி என்ன பண்ண மாடா? வெற்றி நாளைக்கு போடுமாடா.
அழிவு போடுமா?
ஆமா. நான் ஒரு ஊரு அதுதான் நான் பார்த்துதா.
என்ன பழமாடா அழிவு போறதுக்கு?
ஒரு பேர் ஒரு மாடா.
ஒரு பொண்ணு இப்படியாப்பா கேட்பாங்க, கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
நம்ம நான் செஞ்சுரி பார்த்து மாடாரு.
நான் கொடுத்தா டென்ஷன் பாக்ஸ்.
நம்ம நான் செஞ்சுரி பார்த்து ஒரு பேர் ஒரு மாடா.
ஓ டென்ஷன் பார்ட்டி, உனக்கு மேல டென்ஷன்டா நான். டேய் முடியாதுடா.
ஒரு பேர் ஒரு மாடா. ஒரு மாடா.
ஆ
இந்த ஆமி இரு இது ஆடி சொல்லுதா.
ஆமியா
ஆமா ஆமிமா ஆமிமா.
தாமியா?
ஆமா ஆமி ஒரு நின்று
ஓ சாமி நின்னுங்குது.
ஆமா ஆமா.
அது வீட்டு போய் தாலி கட்ட போற.
தாலி கட்டி விட்டுருவானா?
டேய் தாலி கட்டியா?
அது ஓடிவா.
டே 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 டே, நீ செருநமல்லேருந்து வந்து தாலி கட்டு வந்தாடா கருவேட்டில் இருக்கிறவங்களாம் திருவிழா பண்ணி சாமி தான் நிற்க வச்சுக்கிறாங்க.
ஒரு பேர் ஒரு மாடா.
என்னடா அதிர்ச்சி கேட்குற?
நம்ம நான் முன்னாலே ஒன்னு நான் செஞ்சுரி பார்த்து ஓட்டேன்.
உன்ன மாதிரியே யாரோ ஒரு அக்கா பேசுறாங்கடாங்க.
நம்ம ஒரு பேர் ஒரு மாடா.
ஏய் முடியாதுடா.
ஏய் வாடி நீ போடா வாடி. வாடி போடா வாடி. ஏய் போய் போடி. ஏய் போடி.
டேய் டேய் என்னதா
நம்ம
எங்கப்பா போறா?
நம்ம அது எதுவுமே ஓடி போய் போடா.
ஹலோ ஹலோ, என்னப்பா?
ஓ அது எதுவுமே ஓடி போய் போடா.
ஓய் போய் போயா? என்னடா ஓய் போய் போயா?
ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் போய் ஓயாப்பு பணம் வாங்கி போறாங்களா?
ஆ
வா அது எதுவுமே ஓடி போய் போடா.
ஐயா டேய், எவ்வளோ தில்லு இருந்தா என் தங்கச்சி ஒருத்த என்கிட்ட ஓய் போய் போயா ஓய் போய் போயா எங்கடா ஓடி போய் போறா?
ஓ ஏய் நாடி நம்மளே இல்ல வாடி தேவை மூடி வாடி போடா வாடி.
ஐயோ, உன் மூஞ்சி பார்க்க செரிக்கலையா அவனுக்கு?
அதனால
நான் எதுவுமே ஓடி போய் போடா.
ஓய்
என்னடா சின்ன தம்பி படத்துல எனக்கு கல்யாணம் கல்யாணம்ன்ற மாதிரியா நாங்க ஓடி போய் போறோம்.
ஏய் வாடி போடா வாடி.
ஏன் மூஞ்சி
ஏய் வாடி நீங்க எப்படி எல்லாம்
எப்படி இருந்தீங்க?
நான் பொய் சொல்றான்.
எப்படி இருந்தா?
நீ நான் என்ன நல்லா போடும் பூ உழுவாய் உழுவாடா.
பூவா?
ஏமா எப்ப வாய் குடிக்கிறியா? அஞ்சு மழை வாய் குடிக்கிறா.
அஞ்சு
டேய் பூ வாங்கி கொடுத்தேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமாடி. ஆ
டேய் நான் உன்னை ஜாதி மல்லி தானே கேட்டேன், உன்ன யார முல்லை போய் என்ன சொன்னியா?
ஆமா.
மானங்கட்டி காரியா மூஞ்சி மேல முழிவாங்க இருக்கிறவங்க எல்லாம். காரியா மூஞ்சி மேல தான் முழிவாங்க.
ஏய் வாடி போட வாடி.
ஏங்க வாடி நம்ம போய வாடி வாடி எங்க வாடி? டேய்
ஏய் நாடி நம்மளே இல்லடா போது மட்டும் வாடி நம்ம ஈயா ஈயா அந்த
போர்ல மட்டும் வாய் கேட்கிற போக்கு திரு திரு முக்கிற மாதிரி ஏன் திரு
எதுடா கூப்பிடுற?
வாரியா
மடக்கட்டுவா?
தண்ணி போதா வாரி மரகடிதி மரகடிதி
மடக்கட்டு.
மரக்கொட்டடி மரக்கொட்டடி.
மரக்கடுப்பு தானே ஒன்று தள்ளிட்டு வந்த உள்ள.
ஐயோ ஐயோ, என்னங்க உனக்கு காது கேக்குதா இல்ல தேவடியாவான்னு கேக்குறானா?
டேய் போயிட டேய் மனிதா இல்ல ஏந்திரா யாருக்கு யார் டேய் உன்னாலதான் எல்லாம்.
ஐயோ ஐயோ,
அவனால நான் என்ன பண்ணுவேன்?
டேய் யாருக்கு யார் மச்சான்? ஏன்டா
ஐயோ,
என் தங்கச்சி நீ கட்சிக்கு போறியா? கட்சிக்கு போறியா? கட்சிக்கு போறியா?
தேவடியாவா?
ஓ கட்டிக்கு போற.
அவங்க ஏன் மேல போக போறாங்க?
டேய் ஒழுங்கா போயிடு நீ. டேய்
நான் இல்லப்பா.
ஏய் போடா போடா. வேலையா?
ஆமா, உன்னால ஒரு வேலை ஆகணும்.
என்ன வேலை?
எப்படியா ஏற்பாடு பண்ணி விட்டுடா.
தவுளு அதுக்கு தூக்கு போட்டுக்கிறதுக்கா? ஓ தவுளு.
டேய் டேய்
மணி வரணுமா?
பைத்தியக்காரனா எனக்கு இருக்கிற கத்திக்கிறா.
ஐயோ,
இருக்கிறது வேலை.
ஆமா, நீ நூ ஐடியா,
நூத்தா
நீ நூ ஐடியா, நூ நூ.
நீ ஊத்தா லூத்து லூத்து.
லூசா? லூஸ் தான் நான்.
அது பிசாசு வர.
டேய் போயிட டேய்.
மச்சான், என்ன மச்சான், நீ எப்படியா
வாயா டேய்
ஏய் நாரி கம்முனு வாய் நீ
என்னடா பேசுகிற? நான் ஏன் கம்யூனிகேட் வாங்கி ஏன்
ஏய் வாய் போடா வாய். ஏய் போடா வாய் வாய்.
கிசி நான் இருந்துடா.
நம்ம ஆயா பண்ண நீ என்ன
ஏம்பா, இது நியாயமா? இவனாண்ட வீடியோ காலு, அவனாண்ட போன்ல, அவனாண்ட பேசியாச்சு. குடும்பமே கூட பலப்பாடுற குடும்பம் போல இருக்குது.
ஏய் நாடி வரியா நாடி ஜாமாவது.
எங்கடா டாம் ஆகுது?
நம்ம நாடகம் ஆரம்பிச்சு நேற்றுக்கு இந்நேரம் நாடகம் விட்டுக்கணும். 3 மணிக்கெல்லாம் விட்டுக்கணும். 9 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. உள்ள உள்ள பயங்கர கோச்சில்.
ஆயா ஆவா
என்ன இங்கே மட்டும் ஆடிங்கிற ஆடிங்கிறன்ட்டு ஒரு
போய் சொல்லிடுறேன். நீ காலைல சாப்பாடு கொடு எங்களுக்கு.
ஓ ஐயோ ஏறி ஏறி போடு போடு அதான் ஏறி ஏறி போவாடா. ஏ வாங்கிடலாம்.
எல்லாரும் ஏறி போகணும் ஏறி வேலைக்கு.
நீ கூட போடியா மச்சா?
ஏய் போடா. ஆ
என்ன
ஏத்துறா டேய், போயிடா.
என்ன மச்சா?
டேய் போடா
ஏய் நாடி நம்மளே இல்லடா.
போடா.
நீ ஓடிதா ஓடிதா இவளே ஓடாதா?
டேய் போடா.
நீ ஓடாமா?
என்னத்தா?
இவளே ஓடாது கொஞ்சம் நீ கூட.
அவன் கொடுப்பான் போ.
டேய் போடா.
ஏய் போ போடி. இவனை மறந்துடு.
முடியாதுண்ணா, முடியாது, முடியாதுண்ணா.
மறந்து தாண்டி ஆகணும். மறந்து.
நான் வாழ்ந்தாலும் அவர் கூட தான் வாழ்வேன், செத்தாலும் அவர் கூட தான் சாவேன்.
ஆ சாவுடா சாவுடி. இவனோட வார்த்தை நீ சாவலாம்.
நீ சாவா.
ஆமாடா.
ஏய் இவன் நிக்கிற சாவடா சாவுடா. ஒரு ஆம்பளையை பார்த்தா எதனா ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். ஒருத்தனை பார்க்கும்போது நம்மளுக்குள்ள எதனா ஒரு ஃபீலிங் வரணும். இவனை பார்த்தா நடு நட்டு பொம்பளைங்க நிற்கிறாங்களா?
டேய் டேய் டேய்,
இப்படியா நிப்பான் ஒரு ஆம்பளை?
அண்ணா
மோசமான அடியாடி அடிக்கிற பாவிய.
இப்படியா நிப்பான் ஒரு ஆம்பளை? இப்படியா நிப்பான்?
ஒரு அடி அடிச்சா உள்ள வந்து என்ன சொல்ற?
என்ன சொல்றா?
என்னோட சூப்பரா சொல்றடா.
அண்ணா, அவர் மேல உனக்கு சந்தேகமா இருக்கா?
ஆ
எங்க இருவருக்கு திருமணம் நடத்தி வச்சு பாரு.
பாரு.
ஒரே வருஷத்துல ரெட்டை புள்ள பெத்துவன் கையில குத்துற மாட்டேன்.
ஆ ஆ
என்ன அப்படி பாக்குற?
பிறகுமா
உன் மேல சத்தியமா போறடா போன.
ஏமா அவனு போடுறாரு. எந்த ரெண்டு பேருடா போடுவோம்.
எப்ப எப்படா இருக்கீங்க?
போயிடறான்ட்டேன்.
அண்ணா, அவர் அடிச்சனா எனக்கு கோவம் வந்துரும்.
போக முடியாதுன்ட்டேன்.
ஆ
இன்னொரு முறை அவர் மேல கை வச்சு பாரு. ஏங்க அங்கே இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
இங்கேதான் நிக்கிறேன்.
அங்கே இருங்க, நான் பாத்துக்கிறேன். அண்ணா, இன்னொரு முறை வச்சு பாருங்க. இருங்க, எனக்கு கோவம் வரல.
எப்போ வரும்?
அங்கே இருங்க, வந்துருச்சு, இருங்க. அண்ணா, இன்னொரு முறை வச்சு பார். இருங்க, நான் சொருவில இந்த சொருவு போறேன், இருங்க.
எப்பதான் சொருவ?
அண்ணா, நீ ஆம்பளையா இருந்தா இன்னொரு முறை ஒரு கை. ஏங்க நான் இருக்குங்க.
நீ இருப்ப, நான் தான் இருக்க மாட்டேன் போல. போய் சேர்ந்துருவானா?
அண்ணா, இன்னொரு முறை வச்சு பாரு. நான் இருக்க, பயப்படாதீங்க, நான் இருக்குங்க.
போடா போடா.
அண்ணா, அவர் அடிக்காதண்ணா.
குதிரா குதியாடா. டேய் போடா போடா.
பாவி
அத்தா, ஐயோ உயிரே, என்னை விட்டு போறீங்களா?
என்ன நான் போய் சேர்ந்துரு இரு. எங்க சாவ போற தெரியல தனியா.
ஏன் இதையெல்லாம் வலிக்கிறீங்க? ஏங்க போவாதீங்க அத்தா.
ஏய்.
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன? அத்தா,
ஆ
நான் இருக்கேங்க, பயப்படாதீங்க, நீங்க வாங்க. என் அண்ணன் லூசு, வாங்க வாங்க.
உன லூசு எனக்கு எப்போ தெரியும்?
முடியாதுண்ணா.